சரி,
Good morning friends. காலையில் நம்ம வீடியோ எடுக்க வந்தோம். ஃபஸ்ட்டு துணி லட்சத்துக்கு வந்து பார்த்தா தேலி தான் மாட்டியிருக்கு.
பேக் எத்தனை இல்லைண்ணா?
ம்
தலைவர் பேக் எடுத்துகிட்டு வந்துட்டார்.
பழைய பேக்
பழைய பேக் இருக்குது, நீ புதுசில் இதில் போடு.
பழைய பேக்கே எடுத்துகிட்டு வா. ஃபஸ்ட்டு மீன் பாருங்கள், நல்லா ஒரு ஒன்றரை கிலோ இருக்கும். தேலி தான் மாட்டியிருக்கு. இருட்டில் சரியாக தெரில, இப்போ தெரியுது.
இது
நல்ல சைஸ். ஆனால் விரால் மாட்டியிருந்தால் சந்தோஷமாக இருந்திருக்கும். உயிரோடு தான் இருக்குது, ஒன்றுமே ஆகலை.
இரு இரு தூக்கி கட்டுறேன். முள்ளில் வர மாட்டேங்குது. தக்க சுத்து போட்டுது நல்லா. ஏன்னா ஃபஸ்ட்டு உள்ளே போட்டுங்கண்ணா. வாயில் தானே வச்சு பட்டுன்னு வேணாம்.
தூக்கு தூக்கு மேலே தூக்கு.
இங்கே கிட்ட வேணாம்.
ம் ம்
இல்லை நல்லா உள்ளே தான் வச்சுருக்கு.
நல்லா உள்ளே தான் வச்சு பார்த்துங்க. சரியான தேலி கட்டணும் கிட்ட.
ரெண்டு கிலோ இருக்கும் போல். ஃபஸ்ட்டு மீனே தேலி மாட்டியிருக்கு. நான் விரால் மாட்டேன் தான் ஆசை ஆசையாக வந்தேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விராலே இல்லை, குறைஞ்சிருச்சு. இதுங்க வந்து விரால் எண்ணத்தையே அழிச்சிருச்சு போல். எங்கே பார்த்தாலும் தேலி தான் இருக்குது. பார்ப்போம், அடுத்த தூண்டில் பார்ப்போம். ரெண்டாவது லாங் டோர் அடிச்ச இடத்துல வந்திருக்கோம். செம்ம டைட்டாக வலிச்சிட்டு இருக்குது. பிரதர் ஏற்றுட்ருக்காரு. நான் எதாவது மாட்டிருக்கான்னு பார்ப்போம்.
ஐயோ
இல்லை,
இல்லை, அறுத்துக்குச்சு
அத்திச்சுண்ணா.
அறுத்துக்கிச்சு.
அறுத்துச்சு. மீன் இருக்குது, மீன் இருக்குது, அதுலேயே இருக்குது.
இருக்கு இருக்கு ம் புரியுது புரியுதா?
இப்போ இறங்கு இறங்கு. மீன் அதில் தான் இருக்குது. இறங்கு இறங்கு, சீக்கிரம் இறங்கு. யாரோ ஒருத்தர் இறங்கு.
ஏன்னா ராஜா இருங்க இருடா
மீன் அதில் தான் இருக்குதுண்ணா.
இருந்தா என்ன என்ன ஸ்லோவாக தூக்கணுண்ணா. இறால்ண்ணா, இறால் தானே?
கண்ணு விரால் கண்ணு.
ஏ அரை கிலோ இருக்குங்கய்யா.
நல்ல சைஸ், நல்ல சைஸ். சூப்பர் சூப்பர்.
நல்ல அரை கிலோ கண்ணா, முக்கால் கிலோ இருக்கும்.
விரால் விரால் விரால். ஏய் இப்படி எடு, வெளியே காட்டு.
தூக்கு தூக்கு தூக்கு. முக்கால் கிலோ இருக்கும்.
நல்ல சைஸ் விரால்வா. நான் கூட அத்துன்னு போயிடுச்சுன்னு தான் நினச்சேன்.
ம் சரியான சைஸ் இறால்.
பட்டுக்குன்னு சவுண்டு கேட்டு. நல்ல சைஸ். ரெண்டு கிலோ காட்டு. நல்ல சைஸுவா. நம்ம பதினாலாவது தூண்டில் போட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா மீன் மாட்டியிருக்கு. நம்ம பிரதர் வராரு, அங்கே இருக்கிறத எடுத்துகிட்டு இருக்காரு. நம்ம பிரதர் இங்கே வராரு. மீன் பார்த்தீங்கன்னா அங்கே மாட்டிக்கிட்டு இருக்கு. அசைது தெரியுதா உங்களுக்கு மீன்? அங்கே பாருங்க, அடிச்சிட்டு பாருங்க. நல்ல சைஸ் மீன் தான். இப்படி ஒரு கிலோ இருக்கும்.
இப்போ நீ எதனா பண்ணியா? அங்கே அவ்வளோ சவுண்டு கடிச்சா?
இல்லை இல்லை அத்திச்சுண்ணா.
அதான் அவன் தான்
ஆஹா,
அறுத்து போட்டான். அறுக்கல, ஈர்த்துட்டான். அது கரை தான் இறங்கி எடுத்துருக்கலாம். அவசரம். ஒரு முள்ளோட ரேட் எவ்வளோன்னு தெரிய மாட்டேங்குது. பார்த்துடு. சைடில் அங்கே வரைக்கும் மாட்டின்னு இருக்குது நூல்.
நல்ல சைஸா?
நல்ல சைஸ் தான். எப்படியும் ஒரு கிலோ இருக்கும். நான் பார்த்தேன்.
பார்த்து இறங்குனே. கொம்பு முதல்ல பிடுங்கு இல்லைண்ணா.
இந்த தான் இருக்கு. இல்லை இல்லை, கொம்பு பிடுங்கக்கூடாதுண்ணா.
ம்
நூல் பார்த்துட்டு எடுக்கிட்டாரு.
மீனை மட்டும் தூக்கிடு மேலே, அதுக்கப்புறம் வேணால் கொம்பு பிடிங்கிக்கலாம்.
ஆ ஆ
ஆஹா ஆஹா, சரியான சைஸ் இறால்.
நல்ல சைஸ்ண்ணா. நான் பார்த்தோன்னே சொன்னேன். அப்படியே பத்து இருந்தது கரையிலே.
ஆஹா ஆஹா, சுத்து போட்டுக்குதுப்பா இதுவா.
எப்படி தான் வந்து இதில் சுத்து போடுவேன்னே தெரியல. சரியான சைஸ் அது.
நல்ல சைஸ் ராஜு அண்ணா. அங்கே ஒன்று மாட்டி செத்துச்சுல, அதே சைஸ் இருக்கும்.
அந்த சைஸ் தான்.
அதை விட கொஞ்சம்
சின்னதெல்லாம் இல்லை, ஈவன் தான்.
ஆனால் தலை பெருசு, நல்ல சைஸ் பாரு.
கட்டினா
ஒரு கிலோவுக்கு மேலேண்ணா சைஸை பாருங்க,
கட்டினா பையன்
காட்டு, அப்படியே தூக்கி காட்டு.
வெறித்தனமாக இருக்குது. நல்ல சைஸ். கட்டை உருவீடு.
தப்பா
ஆ
இது பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்தொம்பது தூண்டி லட்சம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தேலி ரெண்டு விரால் தான் அடிச்சிருக்கு.
இதுதானா? ம் கீழே பிடி. மாட்டிச்சுனாலே அது விட்டுரும், ஃப்ரீயாக விட்டுரும்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு விரால் நல்ல சைஸ், ஒரு கிலோ மீன் இருக்கும். தேலி இது வந்து நல்லா ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ இருக்கும். நல்லா பெரிய சைஸ். பாருங்க, நல்லா செவ செவன்னு நல்லா இருக்குது. அதெல்லாம் நல்ல சைஸ் தான். இதுவும் உயிரோடு தான் இருக்குது. அடுத்து விரால் பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கால் கிலோ இருக்கும். நல்ல சைஸ் தான் இதுவும்.
எப்படி ஆக்டிவாக இருக்குது பாருங்க.
ஆக்டிவாக தான் இருக்குது. மாட்டி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் ஆக்டிவாக இருக்குது. அடுத்து இந்த விரால் தான்.
அடுத்த ஒரு ஆள் தான்.
இதுதான் பெரிய விரால் இருக்கிறதுலையே.
நல்லா ஒரு ஒரு கிலோ ஒரு கிலோ மேலே.
நல்லா ஒரு கிலோ ஒரு கிலோ கூடவே இருக்கும். நல்ல சைஸ், நல்ல பெரிய மீன், நல்லா ஊட்டமாகவும் இருக்குது, நல்லா சைஸாக.
ம் ஒரு பொடி.
இன்றைக்கி இவங்க மூணு பேரையும் ஃப்ரை பண்ணுற வேண்டியது தான்.
கட் பண்ணி கட்.